சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த புத்தாண்டில் நான்கு கிரக பயிற்சிகளாக போகுது குரு சனி ராகு கேது நாலு பேருமே பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த வருட கிரகங்கள் எல்லாமே இந்த வருஷம் மாறுறாங்க ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பாதிப்பை கொடுக்க மாட்டார் மறைந்திருந்தாலும் ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த ராகு வளர்ச்சி கொடுத்தாலும் ஒரு கெடுதலையும் கொடுத்து ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடும் கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் தடை தாமதத்தை கொடுத்தாலும் கூட உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சைலண்டாக என்னென்ன சைலண்ட்டாக செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே கேதுங்க எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்தி செய்யக்கூடியது எல்லாமே ராகு வெளிப்படையாக சத்தமாக செய்கிறது எல்லாமே ராகு கேது சைலண்டாக சம்பவம் பண்ணக்கூடியது கேது தான் அடுத்தது சனி பகவான் இந்த சனி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த வருஷம் ஏன்னா இருக்கிறதுலே ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது பெரிய கிரகம் அப்படிங்கிறது நம்ம சனியை சொல்லுவோம் அப்போ சனி பகவான் உங்களுக்கு கும்பத்திலிருந்து மூணு மீனத்துக்கு போக போகிறார் அப்புறம் ராகுவோடு இணையக்கூடிய ஒரு ரெண்டு மாதங்கள் அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டரை வருட காலங்கள் அங்கே அந்த வீட்டில் தான் இருக்க போகிறார் அப்போ சனி பகவான் என்னென்ன பண்ணுவார் அப்படி அனுபவத்தையும் கொடுத்து பாடத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு ஆசானாக செயல்படக்கூடியவர் சனி பகவான் அப்போ இந்த சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் இவங்க எல்லாம் என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இருக்குன்னு பார்க்கலாம் இது உங்களுடைய ராசி உங்கள் ராசிக்குள்ளேயே கேது ஒன்றரை ஆச்சு அடுத்தது எப்போ வரைக்கும் இந்த மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே வந்ததுன்னா ஒன்றரை வருட காலங்கள் உங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குது கேது அருளுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும் பொருளுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவது இல்லை பொருளை கொடுத்தாலும் அதை அப்போவே எடுத்துக்குது அப்படிங்குறதுதான் உண்மை ஸோ இந்த கேது உங்களுக்கு இந்த ஒன்றை வருஷம் எதை கொடுத்துருப்பார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மனக்குழப்பம் விரக்தி கணவன் மனைவி நிறைய கருத்து வேறுபாடுகள் பிரிவினைகள் டைவர்ஸ் வரைக்கும் போனது இருக்குது அதே போல் பார்த்திங்கனா இந்த கேது இன்பம் இன்னொன்று என்ன கொடுத்துருப்பாருன்னா அடுத்தது எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க யாரை பாக்குறது என்ன விஷயம் செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஒரே குழப்பமாக இருக்குது தனிமையில் இருக்கிற ஒரு ரூம்குள்ளே போய் சாத்திகிட்டு இருக்கிற யாரை பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கல எனக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கல எதுவுமே எனக்கு பிடிக்கல இதுல இன்னும் உச்சபட்சம் என்னென்னு பார்த்துட்டீங்கன்னா நான் தற்கொலை வரைக்குமே நான் போயிட்டு வந்துவிட்டேன் அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக சொல்லாத நாட்கள் இல்லை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விஷயமாவது அவங்க வாழ்க்கையில இந்த ஒன்றரை வருஷத்தில் நடந்துடும் நடக்கும் ஏன்னா கே தான் பண்ணுவார் கேதுவும் எதுக்காக நமக்கு அப்படி பண்ணுறார் அப்படிங்கிறத அவங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம இந்த உலகம் அப்படி ஸ்பீடாக போயிட்டு இருக்கக்கூடிய உலகம் கேது அப்படி கிடையாது தம்பி இரு வர்றப்போ தான் உனக்கு வரும் இந்த பிரபஞ்சம் உனக்கு தான் கொடுக்கும் நீ அதை வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் நீ அதிக எஃபர்ட் போட்டினா அதை நான் தடை தான் பண்ணுவேன் ஏன்னா கிரகங்கள் வந்து வலிமையானவர்கள் அப்படின்னு அந்த கேது சொல்லிக்கிட்டே இருக்கும் அதுதான் கண்ணிக்குள்ளே வரும் இப்போ இந்த கன்னி ராசிக்காரர்களுக்குலாம் ஒரு மன வக்தியாக இருக்கும் நமக்கு என்ன செஞ்சாலும் இப்படி தான் தடையாகுது தாமதமாகுது வர்றப்போ வரட்டும் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு தான் கண்ணிராசினுடைய மனநிலை இப்போ இருக்கு அதைத்தான் அந்த கேது எதிர்ப்பாரு அதைத்தான் கொடுப்பாரு அது எப்போ வந்து அதற்கு நீங்கள் பழகிக்கிறீங்களோ அந்த பழக்கத்துக்காக தான் நம்ம ராசிக்குள்ளே கேது என்ட்ரி ஆகும் அப்போ அந்த மாதிரி விஷயத்தை நிச்சயமாக கொடுத்துருப்பார் கேது அருள் ராகு பொருள் அப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு தடையாகுது தாமதமாகுது ஆன்மீகம் சார்ந்த விஷயம் நிறைய உங்களுக்கு கிடச்சிருக்கும் இறை வழிபாடு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும் பிரபஞ்சத்தை பற்றி நிறையா விஷயங்கள் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நிறைய கோல்டன் ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பார் கோல்டன் பாயிண்ட் எல்லாம் நிறைய கிடச்சிருக்கு உங்களுக்கு இந்த கா காலகட்டங்களில் ஆனால் ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏழாம் இருந்து குடும்பத்துக்குள்ளே இப்படியே இருக்கியே இப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி உங்கள் மனைவி தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க உங்கள் கணவரை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க அது வந்து குத்திக்கிட்டே இருக்கும் அப்போது இதனால் நிறைய பிரிவினைகளோ இதெல்லாம் கொடுத்துருக்கும் ஒரு வேளை ஜாதகம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சுபப்பிரிவினையாக கணவன் மனைவியை ஒரு வெளிநாடோ வெளியூரோ மாற்றி அனுப்பிச்சிடும் வேலைக்காகவோ படிப்புக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துல குடும்பத்தை விட்டு வெளியே வர வச்சிடும் சுபப்பிரிவினைகளை ஜாதகம் நல்லா இருந்தால் அப்படி இல்லைன்னா நான் தான் சொன்னேன் ஒரு ரூம்குள்ளே உட்காந்துட்டு இவங்களே அழுதுட்டு இவங்க நீங்களே யோசிச்சுட்டு நீங்களே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இப்போ கண்ணிக்கு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம் கே குரு இருந்து குரு வர்றதுக்கு வந்ததுக்கப்புறம் பிரச்சனைகள் உண்டு அதாவது அடி அடிப்படத்தான் செய்யும் ஆனால் அதுக்கு மருந்து தான் இந்த குரு ஓகே இது இல்லைன்னா நம்ம அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தட்டி கொடுக்குறப்போ நமக்கு ஒரு சோல்மேட்டாக இருக்கிறதுக்கு தான் இந்த குரு வந்திருப்பார் அப்போது இப்போ கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு பன்னெண்டாம் அப்படின்னு விட்டு உங்களை விட்ட உடனே பெரிய ரிலீஃப் கிடைக்கும் ரொம்ப மன திருப்தியாக இருப்பீங்க அப்படியே ரொம்ப மைண்டெலாம் ஃப்ரெஷ் அந்த குழப்பம் எல்லாம் போய் ஒரு நல்ல ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் அப்போது இந்த கேது இங்கே மேலே ஏறிடுவார் பன்னெண்டுக்கு வந்துடுவார் பன்னெண்டுக்கு வந்தாலும் உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்தது தீர்த்த யாத்திரை போகிறது இப்போ இப்போ உங்களுக்கு காட்டி கொடுத்துருப்பார் எப்போ உனக்கு உண்டான கோவில் இருதா உனக்கு உண்டான தெய்வம் இருதா உனக்கு உண்டான மனிதர்கள் இருதா உனக்கு உண்டான வழிபாடுகள் இதுதான் நீ போற இடம் இதுதான் அப்படிங்கறது எல்லா இதுக்கே இங்கே வந்து கொடுத்துருப்பாரு அப்போ அதை வந்து அப்படியே நீங்கள் கண்டினியூவா நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுல சக்ஸஸ் அப்படிங்கிறது நிறைய எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது பாருங்க இந்த ராகு பகவான் ராகு இங்க இருக்கார் அடுத்தது ராகு உங்களுடைய ஜாதகத்துக்கு ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார் ஆறில் ராகு வந்தால் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறில் ராகு இருந்து பனிரெண்டில் கேது இருந்தால் மகாலட்சுமி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்போது இந்த ஒன்றரை வருட காலங்கள் உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் தனப்பிராப்தம் பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு ஆறில் ராகு இருந்தால் கேஸே நீங்கள் அந்த டைமில் மூவ் பண்ணிங்கன்னா உங்கள் பேரில் மூவ் பண்ணீங்கன்னா நீங்கள் இதை ஜெயிப்பீங்க அப்போது ஆறின் ராகு வரக்கூடிய காலகட்டங்கள் கடன் நோய் எதிரி வழக்கு உத்தியோகம் இதெல்லாம் ஆறு தான் அப்போ அங்கே ராகு வரும்பொழுது கடனை கொடுப்பார் அதையும் நல்லா தெரிஞ்சுக்கணும் கடனையும் கொடுப்பார் எதிரியை அதிகப்படுத்தியும் கொடுப்பார் நோயையும் கொடுப்பார் வேலையில் பிரச்சனைகளையும் கொடுப்பார் வம்பு வழக்குகளையும் கொடுப்பார் ஆனால் அதை ஜெயிக்கிறதுக்கு உண்டான விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்துருவார் அப்போ அவரும் அங்கே வந்து இதை சொல்லி கொடுத்துட்டு அவர் போவார் அப்போ இதெல்லாமே நம்ம லைஃப்பில் வந்து போயிட்டுருக்கக்கூடிய விஷயம் தானே அப்போ அவர் வரும் பொழுது அந்த கிரகங்கள் வரும் பொழுது நமக்கு அதை கொடுத்துட்டு அதை எப்படி ஜெயிக்கணும் அதுலேருந்து எப்படி வெளியே வரணும் எப்படி வாழணும் எப்படி கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்துட்டு போயிடும் இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுகளுக்கு வீடுகள் கிடையாது அது ஒரு நிழல் கிரகங்கள் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டை தன்னுடைய வீடாக பயன்படுத்திக்கிறோம் அப்போ ராகு எங்கே இருக்காருன்னா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் எது சனி பகவான் அப்போ சனி எங்கே இருக்காருன்னு பாருங்கள் சனி உங்கள் ஜாதகத்துக்கு ஏழுக்கு வராது ஏழுக்கு வரும்போது ஏழுக்கு சனி ஒரு தோஷமுள்ள ஒரு இடம் தான் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் சனி நல்லா இருந்துவிட்டால் ஓரளவுக்கு ராகு பிரச்சனைகளை கொடுத்தாலும் ஓரளவுக்கு ராகு நல்லதை செய்தாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகத்தில் சனி நல்லா இருந்ததால் கிடைத்துவிடும் அப்படி இல்லைன்னா சனிக்குண்டான வழிபாடுகள் கொஞ்சம் அதிகப்படுத்தி போங்க ராகுக்குண்ணான வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி போங்க ராகு ஒரு வந்து வைரல் கிரகம்னு சொல்கிறோம் கேது வந்து சைலண்ட் கிரகம் சிம்பிளாக சைலண்ட்டாக பண்ணிட்டு சம்பவம் பண்ணிட்டு போகிறது ராகு நாலு அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு நாலு ரூமுக்குள்ளே தெரிகிறது எல்லாமே கேதுங்க நாலு ஊருக்கு உலகமே தெரிய அளவுக்கு வைக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு அவமானப்படுறது எல்லாமே இந்த ராகு பண்ணுறது கேது உள்ளேயே கொஞ்சம் பண்ணிடும் ராகு வெளிப்படையாக காட்டிகிட்டு போயிடும் அப்போது சனி நல்லா இருந்துட்டால் ராகு என்ன பண்ணுறது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை சோ அதற்குண்டான ராகு ரொம்ப நல்லா இல்லைன்னா ராவுக்கு உண்டான வழிபாடுகளும் பண்ணணும் சனி பகவானுக்குண்டான வழிபாடும் கண்டிப்பாக நீங்க தான் நல்லா இருக்கும் ஏன்னா ராகு ஆளில் யோகத்தை கொடுத்தாலும் ஓரளவுக்கு அவயோகத்தையும் கொடுப்பார் பிரம்மாண்டத்தின் உச்சம் ராகு உச்சத்தை காட்டி இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது கேது ராகு உச்சத்தை கொடுத்து உச்சத்திலிருந்து வெளியே கேது எடுத்துட்டு வந்துடுவார் எப்பா இதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ ஆன்மீகத்துக்கு வந்திருப்பா அப்படின்னு சொல்றது கேது ஸோ ராகும் கேதுவும் நிழல் கிரகமாக இருப்பதனால வீடு கொடுத்த சனி பகவானும் கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியனும் உங்கள் ஜாதத்தில் நல்லா இருந்துட்டால் இவர்களால் பாதிப்புகள் கொஞ்சம் குறைவு அடுத்தது பாருங்கள் குரு பகவான் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ஜாதத்தில் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வெளியூர் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் உயர்கல்வி படிக்கக்கூடியது இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு நல்ல குரு அமைச்சு கொடுக்கறது ஆன்மீகத்தினுடைய எல்லை ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை கொண்டு போய் இந்த குரு உட்காந்து கொடுத்துருப்பார் ஒன்பதில் குரு இருக்கும் பொழுது ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருவாங்க அப்படி கிடையாது ஓடி ஓடி உழைப்பவனுக்கு ஒன்பதில் குரு அப்போ உங்களுக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போ நடந்துட்டு இருக்க இந்த குருவும் உங்களுக்கு மாறுவார் அப்போ இந்த குருவும் உங்களுக்கு மே மாசம் பத்துக்கு வரும் பொழுது தொழிலை கொடுப்பார் தொ உங்க தொழில் தான் தொழிலுக்கு உண்டான விஷயங்கள் இதுதான் தொழிலில் எப்படி பொறுமையாக இருக்கணும் ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பொறுமை நிதானம் இதெல்லாமே குரு தான் பரோபகாரம் இதெல்லாமே குரு தான் அப்போ தொழிலையும் கொடுத்து அங்கே என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் கொடுப்பார் இருப்பினும் சொந்த தொழில் ஏன்னா குரு வந்து இருக்கிற இடத்த கொஞ்சம் பால் அடை பால் செய்வார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதாவது கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ பத்தில் குரு வரும் வரக்கூடிய ஒரு இடத்துல தொழிலில் உட்காந்து வேலை செய்கிற கொடுப்பாட்டா இப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்க எல்லாமே உட்காந்துட்டு ஓனராக உட்காந்துட்டு நம்ம அமௌண்ட் வாங்கி போட்டிருப்போம் இல்லைங்களா அதெல்லாமே பண்ணாமல் கொஞ்சம் வேலைக்குள்ள அதிகப்படுத்தி கொடுப்பார் ஓடி ஓடி உழைக்க வைப்பார் அப்போ அதற்குண்டான விஷயத்தை எல்லாமே இந்த குரு கொடுப்பார் ஸோ குருவும் நல்லது தான் செய்வார் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் கிடையாது ராகு கேதுவால் ஒரு ஜாக்பாட் யோகமும் சனி பகவான் அப்படிங்கிறது அஷ்டமச கண்டசனியாக வருவார் உங்களுக்கு அப்போ கண்டசனியாக வரும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பிரிவினைகளையும் கொடுப்பார் ஆனால் பார்ட்னருக்கு போட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பிரிவினைகளை கொடுத்தாலும் அவங்க யார் என்னங்கன்னு தோல் வடிச்சு காமிச்சிடுவாங்க நல்லவராக கெட்டவரான்னு அப்போ நீங்கள் அதை படி நீங்கள் உங்கள் தொழிலில் நம்ம நடத்தலாம் ஓகேங்களா அப்போது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கேது வெளியே என்ட்ரி ஆகிட்டாரே பல பிரச்சனைகள் உங்களுக்கு குறைஞ்சிரும் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐம்பது சதவீதம் லாபத்தையும் ஐம்பது ச முப்பது சதவீதம் ஒரு அனுபவத்தையும் போல் ஒரு இருபது சதவீதம் சிறிய கெடுதலையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த கன்னிராசிக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் நன்றி உங்க தசாபுர்த்தி படி இந்த கோச்சார கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் மாறுபடலாம் நல்ல திசைகள் நடந்துட்டு இருந்தால் என்னுடைய தாக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் குறையும் தீய திசைகள் பாதகாதிபதி திசைகள் மறைவு ஸ்தானாதிபதி திசைகள் பாவ கிரகங்கள் உங்க ஜாதனை சப்போர்ட் இல்லாம தசை நடத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பாதிப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திண்ணையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துடையிலே சரணம் கடவுள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்